வணக்கம். ஒவ்வொரு வாக்குமூலமும் திமுகவிற்கு எதிராகத்தான் வந்து கொண்டிருக்கிறது. கடைசி பிடியில் அனைத்து உண்மைகளையும் கூறிவிட்டார் ஜாபர் சாதிக்கின் சகோதரர் சலீம். இறுதியாக திமுகவின் சில முக்கியமான அமைச்சர்களும் நிர்வாகிகளும் சிக்குவார்களா என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட 2000 கோடி மதிப்பிலான போதை மருந்துகளை கடத்தி வந்த ஜாபர் சாதிக் அவர்கள் டெல்லியில் பிரபல முக்கியமான போதை மருந்து கடத்தல் கும்பல் கைது செய்யப்பட்ட பொழுது கூட்டுகளின் தலைவன் ஜாபர் சாதிக் என்றும் அவர் திமுகவின் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர் என்றும் வாக்குமூலம் கொடுத்தனர். இந்த நிலையில்தான் ராஜஸ்தானில் தலைமறைவாக இருந்த ஜாபர் சாதிக் அவர்களை சுற்றி வளைத்த போதை பிரிவு தடுப்பு அதிகாரிகள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது நடவடிக்கை மேற்கொண்டு டெல்லிக்கு அழைத்து சென்றனர். மேலும் விசாரணைகள் பல்வேறு கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்ற விசாரணையும் நடைபெற்றது. தற்பொழுது நேற்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாபர் சாதிக் அவர்களது மனைவி ஆமினா அவர்களை விசாரணை செய்த பிறகு ஜாபர் சாதிக் அவர்களது சகோதரர் சலீம் அவர்களையும் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு இன்று விசாரணை முடிந்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் பல்வேறு தகவல்களும் 7 ஐபோன்களும் கிடைக்கப்பெற்று இருக்கிறது. இதன் மூலமாக திமுகவில் சில முக்கியமான நிர்வாகிகளுக்கு பணத்தை கொடுத்ததாகவும் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு 7 கோடி ரூபாய் கொடுத்ததாகவும் ஜாபர் சாதிக் அவர்களது மனைவி ஆமினா அவர்கள் தெரிவித்துள்ள வாக்குமூலம் தற்பொழுது மீண்டும் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் ஜாபர் சாதிக் அவர்கள் தயாரிப்பு நிறுவனங்களையும் ரியல் எஸ்டேட்டுகளையும் அதிக அளவு முதலீடுகள் செய்ததாகவும் ஏற்கனவே அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் ரியல் எஸ்டேட்டை பொறுத்தளவிற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களைத்தான் ரியல் எஸ்டேட்டில் அதிக அளவு பணத்தை செய்திருப்பதாகவும், இதனால் ஜாபர் சாதிக் அவர்கள் பார்ட்னராக இருக்கிறாரா அல்லது லாபத்தில் கமிஷனாக ரியல் எஸ்டேட் மூலம் கோபாலபுர குடும்பத்திற்கு வழங்கப்படுகிறதா என்ற அனைத்து தகவல்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்து வருகிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிடியில்தான் ஜி ஸ்கொயர் நிறுவனம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஜாபர் சாதிக் அவர்களால் கூடாரம் காலியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜாபர் சாதிக் அவர்களால் திமுக அழிக்கப்படுகிறதா அல்லது திமுகவில் சில முக்கியமான புள்ளிகள் மற்றும் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் ஜாபர் சாதிக் அவர்கள் கொடுக்கின்ற வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் 2 நபர்களால் திமுக அழிவை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சனம் செய்துள்ளார்.